வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை அப்படிங்கிற தலைப்பில் பகவத்கீதையை பற்றி நான் உணர்ந்த தகவல்களை எனக்கேற்ற முறையிலே நேற்று பதிவிட்டிருந்தேன். அதன் தொடர்ச்சியை இன்னைக்கு பார்ப்போம். மகாபாரதம் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டுடைய தொன்மையான வரலாற்று விவரங்கள். அதில் முக்கியமான நிகழ்வு குருக்ஷேத்திரம், தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தில் நடைபெற்ற போர், மகாபாரத போர். அந்த போர் முனையில பகவான் கிருஷ்ணர் கூறிய வார்த்தைகள் கீதையாக நம்மிடம் இன்று பரிமளிக்கின்றது. இதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களை கொண்டது. பாரதத்துடைய தகவலே மிக பெருசு. அதில் ஒரு சிறிய பகுதி தான் பகவத்கீதை. இந்த பகவத்கீதையுடைய தன்மையை நாம் முழுமையாக பெற்றோம் அப்படின்னா பல கேள்விகளுக்கு இன்றைய வாழ்வியல் சூழ்நிலையில் விடை தெரியாத பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். அதை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். போர்க்களம், தர்மக்ஷேத்திரமான குருஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு களத்தில் நிற்கக்கூடிய திருதராஷ்டிரனுடைய குமாரர்களுக்கும் பாண்டுவின் குமாரர்களுக்கும் இடைப்பட்ட நிகழ்வு என்ன அப்படின்னு திருதராஷ்டிரன் கேட்கிறார். சஞ்சயன் அதுக்கு பதில் சொல்றார். வா, ஒத்தைக்கு ஒத்த பார்த்துருவோம் அப்படின்னு பங்காளி ரெண்டு பேரும் போட்டி போட்டு நிற்கிறான். அந்த படையை பார்த்துட்டு துரியோதனை தன்னுடைய ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய துரோணாச்சாரியார்கிட்ட போறார். அந்த இடத்துல மன்னனாகவும் துரோணர் படையின் தளபதியாகவும் முன்னின்று நடத்துகின்றார்கள். போய் அவர்கிட்ட சொல்றான். என்ன சொல்றான்? எழுத்தாப்புல நிற்கிற அத்தனையும் உன் வளர்ப்பு தான் அப்படின்னு சொல்றான். ஏன்னா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குரு துரோணர் தான். அதுலேயும் குறிப்பாக படையை வழிநடத்தி மறுபுறத்தில் முன்னிருப்பவன் திருஷிமணன், அதாவது துருவனுடைய குமாரன். துரோணாச்சாரியரை கொள்வதற்காகவே பிறப்பெடுத்தவன். அதை துரியோதனை சுட்டி காட்டுறான், தொடர்ந்து பேசுறான். அதை தான் நாம் இன்னைக்கு பார்க்குறோம். என்ன பேசுறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் இருக்காங்க பாருங்க அப்படின்னு கேட்கிறான். அந்த சேனை, அதாவது படை எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தி விளக்கிறான். பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் நிகரான வீரர்கள், வில்லாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல மறுமுனையில் இருக்கக்கூடிய அத்துணை பேர்களும் பராக்கிரமம் மிக்கவர்கள். அதை ஒரு ராஜதந்திரியாக ஒத்துக்கொண்டது மட்டுமல்லாமல் வெளிப்படுத்துகிறார் இந்த இடத்துல துரியோதனன். அதை எப்படி சொல்றான் அப்படிங்கிறத கேளுங்க. அந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். யுதானனன், விராடன், துருவன் போன்ற மாபெரும் வீரர்கள் உள்ளார்கள் அப்படின்னு சொல்றான். என்ன, துருவனுடைய மகனை பார்த்துட்டு ஒன்றும் பின்வாங்கக்கூடிய தன்மை இல்லை. இருந்தாலும் மற்றவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர் இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்றான். தொடர்ந்து சொல்றான். மேலும் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஷ்டகேது, சேகிதானன், காசிராஜன், புருஷித், குந்திபோஜன், ஷைப்பன் போன்ற சிறந்த பலமிக்க போர் வீரர்கள் அங்க இருக்காங்க. என்னடா பேரெல்லாம் விதவிதமா இருக்காங்கிறீங்களா? ஆமாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. இந்த பேருக்குரிய கதையெல்லாம் நாம் அடுத்து வர்ற நாளில் பார்ப்போம். முதல்ல இதுல உள்ளது உள்ளபடி என்ன தகவல் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பல கிளைகள், அந்த பல கிளைகளை ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு கதை, அதை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, வீரரான யுதாமன்யு, பலமுள்ள உத்தமௌஜன், சுபத்திரனுடைய புதல்வன், திரௌபதியனுடைய குமாரர்கள். இதில் ஒரு கவனிக்கணும் வேண்டிய ஒரு செய்தி, பஞ்சபாண்டவர்களுக்கு ஏக மனைவியாக வந்தவள் திரௌபதி. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக மனைவி உண்டு. அதில் அர்ஜுனனுக்கு சுபத்திரை, அவனுக்கு வரிசையில் 2-3 இருக்கு, அது வேற கதை, அதை நாம் அப்புறம் பார்ப்போம். சுபத்திரனோட மகனும் இருக்க, திரௌபதியோட மகன்களும் இந்த களத்தில் இருக்கின்றார்கள்.
இதை பார்த்த உடனே சும்மா அதிர்தில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு அவனுக்கு. ஒரு பக்கம் உள்ளுக்குள்ளே நேர்மையின்மை, அதன் காரணமாக பயம். இருந்தாலும் விடாம பார்த்துருவோம் அப்படின்னு பேசுறான். எப்படி பேசுறான் பாருங்க. பிராமணர்களில் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நபர்களை பற்றி தங்களிடம் கூறுகிறேன். இது எப்படி இருக்கு? இந்த படைக்கு முன்னிலையில இருக்கிறவரே துரோணாச்சாரியார் தான். அவர்கிட்டயே இவன் அறிமுகப்படுத்துறான் அவருடைய படையை பத்தி. ஏன் எழுத்தாப்புல இருக்கிறவங்களாம் அப்படிப்பட்ட ஆட்கள், அதனால நாம ஒன்றும் சோட போனதை நினைக்காதீங்க, நம்ம கிட்ட இருக்கிற ஆட்களை எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு இவன் ஆரம்பிக்கிறான். யாரெல்லாம் இருக்காங்க? மரியாதைக்குரிய தாங்கள். முதல்ல தள்ள வச்சுட்டான், தூக்கி ஐச தலையில முறையா வச்சுட்டான். அடுத்து பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன், விகர்ணன் மற்றும் சோமதத்தனின் குமாரனான பூரீஸ்வரன் முதலியோர் போரில் எப்பொழுதும் வெற்றிகளை மட்டுமே கண்டவர்கள். இவங்கிட்ட இருக்கிற படையும் சாதாரண ஆட்கள் இல்லை, தோல்வியே கண்டிராத மகாரதர்கள். அப்படிப்பட்ட ஆட்கள் தான் இவனோட நிற்கிறவங்க. இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தோல்வியே காணாத ஒரு படையை கொண்ட படை துரியோதனுடைய படையில் இருந்த படை வீரர்கள். ஆனால் தோற்று இறந்தார்கள். ஏன்? தர்மத்தின் வழி நில்லாது செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே முடிவு இதுதான். இதுதான் பகவத்கீதையோ சாராம்சம் மட்டுமல்ல, பாகவதத்துடைய உண்மையான உரைதளம். எப்பொழுதும் வெற்றியே அடையும் தன்னிகரற்ற மாவீரர்கள். இவங்களை பத்தி துரியோதனன் சொல்றார். விகர்ணன் துரியோதனுடைய சகோதரர்கள்ல மிகவும் பலம் பொருந்தியவன். அஸ்வத்தாமன் துரோணாச்சாரியருடைய குமாரன். அடுத்து பார்த்தீங்கன்னா பாலிய நாட்டு மன்னனான சோமதத்தனின் மகன் பூரீஸ்வரன். அவனுக்கு இன்னொரு பேர் கூட உண்டு, சௌமதத்தி அப்படின்னு ஒரு பேரும் உண்டு. அது மட்டும் இல்லை, மன்னர் பாண்டுவை குந்தி திருமணம் பண்ணுவதற்கு முன் பிறந்த கர்ணன், இவனும் அங்கதான் இருக்கான். அடுத்ததா பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியாருடைய மனைவி அவங்களுடைய சகோதரர் கிருபாச்சாரி, அதாவது கிருபாச்சாரியாருடைய உடன் பிறந்த சகோதரி தான் துரோணாச்சாரியாருடைய மனைவி. மச்சான மச்சான ஒரே இதில் இருக்கான், இதையும் சுட்டி காட்டுறான். இப்படிப்பட்ட ஒரு படையும் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு என்ன கேட்குறான் அப்படிங்கிறத நாம் அடுத்ததான் பார்ப்போம். இதில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய பல தகவல்கள் இருக்கு. முக்கியமாக அவன் சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மா வீரர்கள் பலரும் உள்ளனர். யுத்தத்தில் வல்லுநரான அவர்கள் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களுடன் தயாராக இருக்கின்றார்கள். இதுல இன்னும் சிலர் இருக்காங்க. ஜெயரதன், கிருதவர்மன், சல்லியன் போன்றோர் துரியோதனனுக்காக உயிரையே கொடுக்கக்கூடியவங்க. இன்னும் வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, துரியோதன தரப்பில் இருக்கக்கூடிய அனைவருமே வேற வழி இல்லாம இவனோட சேர்ந்த ஒரே ஒரு காரணத்துக்காக உயிரை இழக்க தயாராக போர்க்களத்தில் நிற்கின்றார்கள். இந்த நண்பர்களுடைய கூட்டும் இந்த இடத்துல இருக்கு. இந்த பகவத்கீதையுடைய தகவல்களை பார்க்கும்பொழுது எண்ணற்ற நபர்களுடைய செய்திகள் வரும். இவர்களுடைய பேரை ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்களுடைய வரலாற்றை பேசுறது அப்படிங்கிறது இறைவனா நமக்கு கொடுக்கக்கூடிய வரத்தை பொறுத்து தான். அதனால இந்த பகவத்கீதையை எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் சொல்லிக்கிட்டு வரேன். இதில் சொற்குற்றம் பொருட்குற்றம் எக்குற்றம் இருப்பினும் போகட்டும் கண்ணனுக்கு, போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் அந்த கண்ணனுக்கு. நேர்மையும் உண்மையும் ஒரு இடத்தில் முழுமையாக இல்லாமல் தர்மம் தலை தாழ்ந்து இருக்கக்கூடிய நிகழ்வு எங்கு நடக்கின்றதோ அங்கு முடிவு இதுதான். தன் முடிவு இதுதான் அப்படின்னு தெரிஞ்சே தன் உயிரை மாய்த்து கொள்வதற்காக ஒரு படை துரியோதனோட வந்து நிற்கிது. செஞ்சோற்று கடன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதாங்க. அதை பற்றி நாம் அடுத்து ஒரு முக்கியமான ஒரு காணொளி நாளைக்கு பார்ப்போம். அந்த சாப்பிட்ட சாப்பாடு இருக்கு பாருங்க, அதை என்றைக்குமே மறக்கக்கூடாது. அதை பற்றி காணொளி நாளைக்கு அவசியம் நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சகபயணி மாருதிபாபா என்கின்ற மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.